நடிகர்களோட சம்பளம் இருக்குல்ல, படம் ஓடுனாலும் சரி ஓடாட்டியும் சரி ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நூறு கோடின்றாங்க, நூற்றம்பது கோடின்றாங்க, இரநூறு கோடின்றாங்க.
ஏதாவது ஒரு நடிகன் நான் வந்து இந்த படத்தில் எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கானா? வெட்டித்தனமாக உட்காந்து பேசுறது இருக்குல்ல, எவனாவது சினிமா சம்மந்தப்பட்ட என்ன மாதிரி லூசு நாலு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஏங்க
என்ன எவனுமே ஒரு ஸ்டெப்புலேருந்து அடுத்த ஸ்டெப்பு ஏறுறதுக்கு தாங்க போவான், இறங்குறதுக்குன்னு எவனுமே போக மாட்டாங்க. பணத்தை போட்டுட்டு இந்த ப்ரொடியூசருங்க வந்து ஹீரோகிட்ட சார் ஓகே சார் சார் அடுத்த ஸ்டெப்பு பொண்டாட்டிகிட்ட திட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் சார் ஆஃபீஸில் சண்டை போடுறவங்க செட்டப் இருக்கே, அதே மாதிரி ஹீரோகிட்ட போயிட்டு வந்த Producer எவனாவது ஒரு ரசிகனை சொல்லுங்கள், நீ ஃபாரினில் போய் ஆடினா தாண்டா நான் பார்ப்பேன்னு எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கான்னு சொல்லுங்கள்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நம்பர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ சினிமாவில் படம் எடுக்கிறதுக்கு புது புது தயாரிப்பாளர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்காங்க. பெரிய தயாரிப்பாளர்கள் பெரிய உச்ச நட்சத்திரங்களை வச்சு படம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுவும் போயிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த நடிகர்களோட சம்பளம் இருக்குல்ல, படம் ஓடுனாலும் சரி ஓடாட்டியும் சரி ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நூறு கோடின்றாங்க, நூற்றம்பது கோடின்றாங்க, இரநூறு கோடின்றாங்க, இது மேலே போயிட்டே இருக்குது. இப்போ புதுசாக படம் எடுக்க வரவங்கள இதை பார்த்து பிரமிச்சு போய் பயந்து போய் நிற்கிறாங்க, படம் எடுக்கிறதா வேண்டாமான்னு. இதெல்லாம் எப்போ சரியாகும்? இந்த சம்பளம்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அதாவது இதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் என்னென்னா, சம்பளம் நான் இவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கேன்னு எவனாவது சொல்கிறான்னா அப்படின்னா, இதே ரஜினிகாந்த் வந்து ஏதாவது ஒரு மேடையிலையோ இல்லாட்டினா பெரிய நடிகர்கள் நான் இவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கேன்னு சொல்கிற மே ஏதாவது ஒரு நடிகன் நான் வந்து இந்த படத்தில் எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கானா? நம்மளாக ரிவ்யூ பார்க்குறோம், எவனாவது சினிமா சம்மந்தப்பட்ட என்ன மாதிரி லூசு நாலு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஏங்க
என்ன இல்லைங்க, அதாவது வெட்டித்தனமாக உட்காந்து பேசுறது இருக்குல்ல, அதாவது ஒரு ஒரு காலத்துலலாம் திண்ணையில் உட்காந்து பேசுவோம், இப்போ யூடியூப்பில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
திணையில் பேசுகிற காசு பேசுறது வந்து இப்போ யூடியூப்ல பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம திண்ணை இப்போ திண்ணை.
ம்
ஆமாம், இதில் என்னென்னா உங்கள் வீட்டு திண்ணைக்கு நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
ரைட்டு ரைட்டு
அதாவது
பேசிட்டு. ஆனால் அது உண்மை இல்லைன்றீங்களா?
இல்லைங்க சொல்லு, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கேங்கிறவன் சொல்லணும்ல, இதில் என்ன எப்படி பேசிக்கிறாங்க?
ஆ சொல்லணும். இல்லை, ஒருத்தர் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சம்பளம் எவ்வளோ வாங்குறேன்னு சொல்லலை, என்னோட கெரியரில் நான் உச்ச நிலையில இருக்கும்போது அதை விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யாரு? ஆ ஏங்க அவன் சொல்கிறான்னு நீங்கள் வேற, எவனுமே விட்டுட்டு வர மாட்டாங்க. சம்பாதிக்கிறவன் என்ன எவ எவனுமே விட்டுட்டு போய் சம்பாதிக்கிறான்னு கிடையாது. இதை விட அதிகமாக எங்கே சம்பாதிக்கலாம்னா, அதாவது இவன் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நம்ம நடித்தோம், ஹிட்டு, அதாவது சூப்பர் ஸ்டார் ஆகி நம்ம சூப்பர் ஸ்டார் ஆகி இருபது வருஷம் ஆச்சு. இந்த இருபது வருஷமாக எவ்வளோ சம்பாரித்து வச்சுருக்கோன்னு பார்த்தா இவ்வளோண்டா இருக்குது. ஆனால் அஞ்சு வருஷம்தான் அரசியலில் இருக்காங்க, கட் பண்ணால் இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க.
நான் இதை விட பெருசாக சம்பாதிக்கணுங்கிறதுக்கு தான் அரசியல் போகிறோமோ ஒழிஞ்சு, நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு பேசுகிறாங்கன்னு எவனுமே ஒரு ஸ்டெப்புலேருந்து அடுத்த ஸ்டெப்பு ஏறுறதுக்கு தாங்க போவான், இறங்குறதுக்குன்னு எவனுமே போக மாட்டாங்க. ரெண்டாவது இன்னொன்று, நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு காலத்துலையும் நான் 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 செய்ய மாட்டேன். நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். ரெண்டாவது என் நினப்பே என்னை சுற்றி ஒரு பொதுப்படையான இதே எப்படி தெரியுமா, நம்மளோட ஒருத்தன் இருக்கான்னா நம்மளுக்கு மேலே அவன் நல்லா இருந்துடக்கூடாதுன்னு நினைப்போம். அவன் நல்லா இருக்குன்னு ஆசை இருக்கும், ஆனால் நமக்கு மேலே அவன் நல்லா இருந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்போம்.
நிச்சயமா.
அப்படி இருக்கிற இதுதான் உலக மனநிலையே, புரியுதுங்களா?
சரி.
நாம் நம்மளுக்கு மேலே ஒருத்தன் நல்லா, நாம் வாழ்க்கையிலேயே நம்மளுக்கு மேலே இவன் நம்மளுக்கு மேலே நல்லா இருக்குண்டான்னு நினைக்கிற ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் யாராக இருப்பான்னா, உங்களை பெத்த அப்பன், என்னை பெத்த அப்பன். இந்த அப்பமார்கள் மட்டும்தான். யார்? vijay பெத்த அப்பன் அப் சந்திரசேகர் அவரு நினைப்பார் விஜய்க்கு தலைக்கு மேலே vijay இருக்குன்னு.
நிச்சயமா.
vijay நினைப்பாரு நம்ம பையன் சஞ்சய் வந்து அவருக்கு மேலே இருக்கணும்னு. மற்றவங்களாம் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். நம்ம அப்பனா இருந்தோம்னா அப்பனா எவன்லாம் இருக்கானோ அவன்லாம் உயர்ந்த மன மனநிலையில் இருக்கிற ஒரு ஃபீல்.
கண்டிப்பா.
நம்ம இப்போ பேசுகிற விஷயத்துக்கு வருவோம்.
இப்ப வந்துரும். அரசியல விட்டுருவோம்.
ம்
சம்பளத்துக்கு வருவோம்.
இந்த சம்பளத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இங்கே இருக்கிற பொய் என்னென்னா, படம் எடுக்கிறப்பவே வந்து இல்லைங்க நம்ம மார்க்கெட் வேல்யூ நம்ம இப்படிங்க அப்படிங்கிறப்ப இவனுங்க கெஞ்சுவாங்க. இந்த ப்ரொடியூசருங்க பொறுத்த வரைக்கும் எல்லா தொழிலையும் முதலாளி போயிட்டு இது வேறு எல்லா தொழிலையுமே ஒரு கட்டடம் கட்டுறதையோ இல்லாட்டினா ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட்லாம் எடுத்து நடத்துகிற மேஸ்திரி வரைக்கும் அராஜகம் பண்ணி அரட்டு வரட்டு மேலே வேலையை வாங்குவான்.
நிச்சயமா.
இங்கே பணம் போடுறவன் வந்து இப்படி நிற்பான். பணம் போட்டு எந்த சினிமாவில் மட்டும்தான் பணத்தை போட்டுட்டு இந்த ப்ரொடியூசருங்க வந்து ஹீரோகிட்ட சார் ஓகே சார், சார் அடுத்த ஷெட்யூல் சார், ஆ சரிங்க சார் சரிங்க, ஹீரோயின் ஆ நான் பேசிட்டேன் சார் பேசிட்டேன் சார், போட்டலாம் சார் போட்டலாம் சார். சீரியஸாக பணம் போடுற முதலாளி குனிஞ்சிக்கிட்டு கிடப்பாங்க. ஆச்சரியமாக இருக்குங்க, பேசவே மாட்டாங்க சார். டேய், ஆனால் அதே அதே முதலாளி ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாய்கிட்ட கூப்பிடுற சத்தம் இருக்குல்ல, கண்ணா பண்ணான்னு இருக்கும்.
ம். எல்லா கோவமும் இந்த பக்கம் திரும்பிடுது.
அதாவது இந்த பொண்டாட்டிகிட்ட திட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் ச ஆஃபீஸில் சண்டை போடுறவங்க செட்டப் இருக்கே, அதே மாதிரி ஹீரோகிட்ட போயிட்டு வந்த Producer அவன் ஆஃபீஸுக்கு வந்துட்டான்னா ரணகலமாக இருக்கும். அதனால் பொதுவாக வந்து என்னென்னா, இந்த ரகசியமாக உட்காந்து பேசுகிறாங்க இல்லையா, அப்போ அவன் என்ன சொல்லுவான் ஹீரோ, இல்லைங்க வெளியில் நம்ம மார்க்கெட் லெவல் இருக்குது அப்படிம்பான். சார் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் நம்ம கொடுக்க முடியாது, நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட் ஒரு நூறு கோடி ரூபா இருக்குன்னே இருக்கட்டும் சார், நாங்களும் அதை பண்ணிக்கிறோம், ஒரு ஐம்பது கோடி ரூபா இதுக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ரகசியமாக இப்போ பேச்சுவார்த்தை அண்டர் டீல் என்ன ஐம்பது, ஆனால் அவரோட சம்பளம் எவ்வளவு?
ஐம்பது
நூறு கோடி ரூபா கொடுத்தது மாதிரி.
நூறு.
இது இந்த நூறு கோடி ரூபா விஷயம் எப்படி தெரியுமா போகும்? இரநூறு கோடி ரூபா சம்பளம்னு. அப்போ அடுத்த Producer ஒருத்தன் படம் எடுக்கிறதுக்கு வர்றான்ல, அந்த படத்துலேயே நூறு கோடி ரூபா அவன் வாங்கிட்டான். அந்த படத்தை கொடுக்குறதா இல்லை அடுத்த படத்துக்கு ஒரு நூற்றம்பது கோடி இரநூறு கோடி ரூபா சொல்கிறாங்க. அப்போ ஐம்பது கோடி ரூபா இது பண்ணி வருவாங்க இப்படின்னு சொல்லி போகாமே பயந்துட்டு இருப்பாங்க. உண்மையாக எவனுமே பேச மாட்டேங்கிறானுங்க. அதனால தான் என்ன, அதாவது நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்குங்க, கிஃப்ட்டு கொடுத்து எல்லாத்தையும் மயக்குவாங்க. என்ன கிஃப்ட்டு கொடுக்குறோங்கிறத பொறுத்து இருக்குது ஹீரோக்களுக்கு.
ம்.
ஹீரோக்களுக்கு என்ன கிஃப்ட்டு கொடுக்குறோங்கிறத பொறுத்து இருக்குது. ஹீரோவுக்கு இப்போ rajini வந்து பாவம் பிஎம்டபிள்யூ வாங்க முடியாதவர், ரொம்ப கஷ்டப்படுறவர்.
ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ஆமாம், இந்த கஞ்சத்தாயிலையும் தான் காசை எடுத்து வாங்க மாட்டாங்க.
<laughs>
சீரியஸாக அடுத்தவன் வாங்கி கொடுத்தான்னா அதை வாங்கிப்பாங்க. பேசிக்காங்க எதுவுமே கிஃப்ட்டுங்கிறது வந்து நம்ம ஒரு காசை போட்டு ஒரு ஃபோனை வாங்கி நம்ம வச்சுக்கிறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபாங்க ஐஃபோனு.
ரைட்டு ரைட்டு. ஆமாம்,
அந்த நம்ம காசு போட்டு வாங்கி கொடுக்கறதுக்கும் இப்போ அதே ஐஃபோனை நீங்கள் வாங்க வாங்கி கொடுக்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, மனசளவில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும்.
ஆ அப்படிங்கிறப்ப இந்த கிஃப்ட் வாங்குற கணக்குலேயே எல்லோரும் இருக்காங்க.
ம்.
இந்த கிஃப்ட்டில் என்னென்னா சில பேர் கிஃப்ட்டுக்கே அடிமையாயிருவாங்க. ஆமாம், சில பேர் வந்து கிஃப்ட்டு அதெல்லாம் அது ஒரு ரகசியமான கிஃப்டெல்லாம் இருக்குது.
ம்.
ஆமாம், அதெல்லாம் வந்து ரஷ்யன், தாய், என்ன சொல்கிறது, ஸ்பானிஷ், அந்த மாதிரி கிஃப்டெல்லாம் இருக்குது.
வேற மாதிரி
ஆ அதெல்லாம் அந்த கிஃப்டெல்லாம் கொடுத்து கூட சரி கட்டுவாங்க. ஆமாம், இவங்களாம் எதுக்கு ஃபாரின் போகிறாங்க? நாம்
இந்தியாவை கடந்து போறாங்களா இந்த கிஃப்டில்? <laughs>
அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம ஊர் மக்கள், நம்ம நான் ராமநாதபுரம் இருக்கு இல்லையா, ராமநாதபுரத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அதாவது இந்த சரக்கில் நம்ம வந்து இந்த ப்ளூ லேபிள் ரெட் லேபிளை பற்றி நான் பேச வரல.
ம்.
அதெல்லாம் இங்கே இருக்கிறவங்க குடிக்கிறது. அது இங்கே இருக்கிறவங்கன்னா அந்த அந்த ரேஞ்சில். அங்கே போய் பார்த்தோம்னா இந்த டைமண்டுன்னு ஒரு சரக்கு, ஆமாம், அதுக்கும் கீழே ஒரு சரக்குலாம் இருக்குது.
அதுக்கு கீழே.
ஆமாம், அதுக்கும் கீழெல்லாம் இருக்குது. ஆமாம், உண்மையிலேயே பாட்டில் திறந்தோடையுமே ஒயின் ஷாப் ஃபுல்லாக வாடை வரும், அப்படி இருக்கும் உண்மையிலேயே.
ரைட்டு.
இதெல்லாம் என்ன நீங்கள் அடித்து பார்த்துருக்கீங்களான்னா?
இல்லை, ஸ்மெல் பண்ணி பார்த்துருக்கீங்க, அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான். ஆ அதான், ஆ அது ரொம்ப முக்கியம்.
ஆ ரைட்டு ரைட்டு.
என்ன நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இவ்வளோ சம்பளம் வாங்கி இதெல்லாம் தின்னுட்டு இருக்காங்களே, நீ எவனாவது அங்கே இருக்கிற ஒரு ரசிகன் அந்த ஒயின் ஷாப்பில் வாங்கி குடிக்கிற ரசிகன் கேட்டானா, நீ போய் அமெரிக்காவில் போய் நீ ஷூட்டிங் எடுத்தால் தான், நீ காஜல் அகர்வாலோட நீ அங்கே ஆடினா தான் நான் பார்ப்பேன்னு எந்த கம்யூனிட்டியாவது கேட்டானா?
இல்லையே இல்லையே.
ஆ ஆ எவனாவது ஒரு ரசிகனை சொல்லுங்கள், நீ ஃபாரினில் போய் ஆடினா தான்டா நான் பார்ப்பேன்னு எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கான்னு சொல்லுங்கள். எந்த கம்யூனிட்டியும் சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் இங்கே இருக்கிற அந்த கம்யூனிட்டிங்க ஃபாரினில் வச்சா தாங்க சாங் சூப்பராக இருக்கும்.
ஒரு காலத்தில் செட்டுக்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சிச்சு.
டான்ஸ்லேருந்து, ஃபைட்லேருந்து, படத்துலேருந்து எல்லாமே செட்டுக்குள்ளேயே முடித்தாங்க. கேமராவை தூக்கிட்டு வெளியில் போனாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே, இந்தியாவுக்குள்ளே ஒரு ஊராக சுற்றுனாங்க. இப்போ ஃப்ளைட்டு ஏறி உலகம் முழுவதும் சுற்றுறாங்க.
அதாவது ஒரு விஷயங்க, நான் திருப்பி திருப்பி என்னென்னா, அடுத்தவங்க காசில் என் காசில் நான் வாங்கி சாப்பிட்ணுன்னா சீரியஸாக பழையதுக்கு ஒரு அஞ்சு ரூபா எலுமிச்சம்பழத்தை ஊறுகாய் வாங்கிக்க மாட்டேன். வெறும் பழையதை மட்டும் சாப்பிட்டு போயிடுவேன். ஆனால் அதே உங்கள் காசில் நான் சாப்பிட்றேன்னா எனக்கு தாஜ் கோரமண்டல்லேருந்து
தயிர் சாதம் தான் வேணும்.
அந்த ரேஞ்சுக்கு எங்கேருந்து வேணும்?
தாஜ் கோரமண்டல்
தாஜ் கோரமண்டல்லேருந்து அந்த ரேஞ்சு தான். அதனால அடுத்தவங்க காசுங்கிறப்ப இவங்க எப்படி வேணுமாலும் வாழலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
நிச்சயமா
அதனால அதாவது இங்கே பணம் இருக்கிறவன் சஸ்டெயின் ஆகணும். அடுத்தாப்புல நான் பணக்காரன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்கு பணக்காரனோட ஃப்ரெண்டு வச்சாவது மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. பணம் வச்சுக்கிட்டு எவனும் பணக்காரன் ஆகணும்னு வரல, பணக்காரனோட சேர்ந்தாவே நம்ம பணக்காரன் தான் அப்படிங்கிறது மாதிரிலாம் இது இதெல்லாம் வந்து ஒரு மாயை.
பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம்.
இந்த மாயைக்குள்ளார நம்ம மாட்டிக்கிட்டு நம்மளையும் மாட்டை உட்கார வச்சுக்கிட்டு இவங்களை பற்றியெல்லாம் நம்ம பைத்தியக்காரத்தனமா பேசிகிட்டு இருக்கோம்ல. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும்? இந்த மாதம் வாடகை கொடுக்க முடியுமா?
நிச்சயமா
எனக்கு சொல்கிறேன், இந்த மாதம் வாடகை வரப்போகுது.
என்ன எல்லாருக்கும் அது பிரச்சனை தான்.
இவ்வளோ பிரச்சனையை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வண்டியில் பெட்ரோல் வந்து ரிசீவர் ஆயிடுச்ச வண்டியில், இந்த ரிசீவர் ஆனது எங்கே நிற்கும்? இப்படியெல்லாம் பிரச்சனை வச்சுக்கிட்டு இவ்வளோ பிரச்சனை நமக்கு இருக்கிறப்ப நம்மலாம் பாருங்கள் இந்த கம்யூனிட்டிங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இவங்க எந்த அளவுக்கு நமக்குள்ளார நம்மளை அறியாமல் நமக்குள்ளார நமக்குள்ளார மீன்ஸ்னா ஒவ்வொரு இங்கே இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்குள்ளாரையும் இவங்க போய் வேரூன்றி நிற்கிறாங்க. இந்த வேரூன்றி நிற்கிறவங்களை அழிக்க முடியுமா அப்படின்னா ஒன்று பஞ்சம், இல்லைன்னா நோய், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்களை இந்த இங்கேருந்து உடச்சி கூட்டிகிட்டு வரும். அந்த பஞ்சமும் நோயும் வர்றதுக்கு இல்லை, நோய் வருதோ இல்லையோ பஞ்சம் கண்டிப்பாக வரும். ஏன்னா நாடு போகிற போக்கு, போர் சூழல் உருவாகுது. ஆமாம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தால் என்ன நடக்குன்னு வரைக்கும் சில பேர் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. சோத்துக்கு இல்லாமல் சிங்கி அடித்து சுத்தும். ஆமாம், இதுதான் உண்மை.
அப்ப அப்பதான் எல்லாம் குறையுன்றீங்களா?
அதான் எப்போ குறையும் எப்போ குறையும்னு கேட்குறீங்களா? சம்பளம் இவங்க சம்பளம்னா எப்போ குறையும்னு.
சோத்துக்கு வழி இல்லாம, நான் சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, எனக்கு ஏன்டா கேளிக்கை இல்லாம
இந்த இலங்கையில் அதாவது பணக்காரெலாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்மளாம் பணத்தை சேர்த்து வச்சுட்டோம்னா நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறாங்க. பணத்தை சேர்த்து வச்சுட்டா நீ நல்லா இருக்க முடியாது. அந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டு நீ நல்ல நாட்டில் இருக்கணும். உன்னோட நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த பணம் சர்வைவ் ஆகிருக்கணும், அந்த பணம் கிடைச்சிருக்கணும். நீ அப்படி இல்லை அப்படின்னா இலங்கையில் ராஜபட்ச குடும்பத்தில் என்ன நடந்துச்சு?
நாட்டை விட்டு ஓடி போகிற மாதிரி ஆச்சு.
எவெல்லாம் பணம் சேர்த்து வச்சிருக்கானோ பணமே இல்லாமல் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிற ஒரு கடைக்கோடியில் இருக்கிற ஒரு ராமநாதபுரத்தை அங்கிட்டு இருக்கிற ஒரு எங்களும் ஒருத்தன் அவன் நினச்சான்னா உன் கட்டடத்து மேலே ஏறி நிற்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. அந்த சூழல்கள் உருவாகிட்டு இருக்குது, உருவாகும். அதை நோக்கி தான் நாடு போயிட்டு இருக்குது. இது இது மறைமுகமாக இருக்கிற உண்மை.
இந்த உண்மை தெரிஞ்சு தான் இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் ஃபாரினில் போய் பணத்தை பதுக்கி வச்சு அங்கே வீடு வாங்கியிருக்காங்க. ஏன் இந்த கம்யூனிட்டி இருக்க போகிறது இங்கே தானே, இங்கே தானே நடிக்கிறாங்க. இங்கே இடம் வாங்கி இங்கே வீடு கட்டி வச்சிருக்க வேண்டியதானே. இங்கே எல்லாமே செகண்ட் ஒய்ஃபு, செகண்டு எல்லாமே செகண்டு மட்டும்தான் இவங்க இங்கே வச்சுருக்காங்க.
ஃபர்ஸ்ட்டு ஃபாரின்ல வச்சிருக்காய்ங்க.
இவங்களோட ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபாரினில் வச்சுருக்காங்க. ஆமாம், என்ன பண்ணுறது, இவங்க இந்த செகண்டோடையே நம்மளும் வாழ்ந்து நம்மளும் செகண்ட் ஆகிட்டோம்.
நல்ல விஷயம். சரி.